சிம்ம ராசிக்கான gurupeyarchi பலன்களை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சிம்மராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரு வந்து ரொம்ப நல்ல இடத்துக்கு வராரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதுவரை வந்து 9ல் இருந்தார். 9ல் இருக்கிறது நல்ல இடம்தான், நல்ல இடத்துல தான் இருக்கார். இப்போ 10க்கு வராரு. 10ல் குருவாச்சே அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா அஷ்டமாதிபதி 10ல் வர்றது ரொம்ப நல்லது. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அது இயற்கையாக உள்ள சிம்ம ராசிக்காரங்களுக்கும் உள்ள ஒரு குணாதிசயம். அது ஏன் அப்படின்னா 3ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாரு. அவருடைய இது என்ன அப்படின்னா அவர் வந்து அசுர குரு, ஆனால் குரு பகவான் தேவகுரு. இப்போ குரு பகவான் வந்து அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு தான் இப்போ வந்து அவர் உட்கார்றாரு. அதனால் சகோதர சகோதரியிடம் ஏதாவது பிரச்சனை இருந்து வந்தால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அதெல்லாம் தீர்க்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி வந்து சொத்து பிரச்சனை இருக்குது, அங்காளி பங்காளிக்குள்ளே ஏதாவது சண்டை இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ளே இதை எப்படி நம்ம பிரிச்சுக்கிறதுன்னு ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருக்குது, நிறைய கொடுத்துட்டான் நம்மளுக்கு கம்மியாக கொடுத்துட்டான், ஏதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வரக்கூடிய சமயத்தில் அதெல்லாம் நல்லபடியாக நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு உறுதியாகும். வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட ஒரு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடினமான வேலை செய்கிறவங்களுக்கு கூட அந்த கடினங்கிறது குறைஞ்சி உடல் உழைப்பு கொஞ்சம் குறையும், வேலை நேரம் குறையும், ஆனால் சம்பளம் உயரும். அது ஒரு நல்ல அமைப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய நிறைய அந்தளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய அமைப்புகளை இந்த குரு பகவான் நல்லபடியாக பெற்றுத்தராரு. குரு பகவானுடைய அமைப்பு நல்லபடியான ஒரு சாதகமான சூழ்நிலைகளில் இருக்கு.
சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான gurupeyarchi பலன்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நட்சத்திர பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து குரு பகவானினுடைய இந்த பயிற்சியில் முதல் ராசிக்கு அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சிம்ம ராசியில் வந்து மகா நட்சத்திரம் வராங்க. அவங்களுக்கு இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் நல்ல அமோக அமைப்புகளையும் வேலை சுமைகள் வெகுவாக குறைந்து சம்பளம் உயரும்படியான அமைப்புகளை ஏற்படுத்தி தருது. அப்புறம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் சார்ந்த அறிவு அதிகமாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்டவங்க, எதையும் உடனே கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இந்த குருவினுடைய மாற்றம் சரியாக இல்லை சிறந்த வருடங்களாக, இப்போ நல்ல இடத்துக்கு வராரு. அதனால் தொழிலில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும், படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வமும் ஈடுபடும்படியாக பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் வருவாங்கம்மா. அவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி ஒரு நல்ல அமோக பலனை தருது.
அவங்களுக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகளையும் நல்ல முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தருது இந்த குரு பயிற்சினால.
சிம்ம ராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
அவருடைய பார்வையினால நல்ல பலன்கள் இருக்கு. என்னன்னு புரிஞ்சுங்க நல்லா. குருவினுடைய பார்வை சிம்மராசிக்காரங்களுக்கு முதல்ல இரண்டாம் பாவத்தை பார்க்கின்றார். இரண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அதுவும் வந்து ஐந்தாம் அதிபதி ரெண்டை பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். அதாவது உங்களுடைய பையனுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைக்கோ யாருக்காவது குழந்தை பிறக்கணும், அவங்களுக்கு பிறக்காம இருக்கு சிம்மராசிக்காரங்களுடைய அவங்களுக்கு ஒரு பேரம்பேத்தி பிறக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பேரம்பேத்தி பிறக்கும். அப்படியான ஒரு அமைப்புகளை குரு பகவான் உருவாக்கி தராரு. அதே மாதிரி தான் குரு பகவான் நேர்பார்வையாக ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியினுடைய நாலாம் பாவத்தை பார்க்கின்றார். நாலாம் பாவத்தை அவர் பார்க்கின்றதுனால என்ன ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு சொந்த வீடு வாங்கணும் அல்லது ஒரு வீடு இருக்க இன்னும் ஒரு எதிர்கால சிந்தனைக்காக ஒரு இடத்துல முதலீடு செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி தராரு. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு உல்லாசமான விலை உயர்ந்த வாகனங்கள் வாங்கும்படியான அமைப்புகளை உருவாக்குகின்றார். குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக நாலாம் பாவத்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்கறதுனால. அப்புறம் ஆறாம் பாவத்தை குரு பகவான் வந்து சிம்ம ராசியினுடைய ஆறாம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இதுதான் ஒரு அமைப்பு. இந்த சமய இது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடன் சுமையை குறைப்பதற்கும் உங்களுக்கு ஒரு வருவாய் வருது, ஆனால் அதை நான் வந்து அதிகமான பேருக்கு நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டியிருக்குங்க. எனக்கு ஒரு 10 ரூபா வருது, ஆனால் இவங்க வேலையே செய்யாமல் இதில் 10 ரூபாயில் இவங்க 8 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்க, இல்லை 5 ரூபா எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு வர வேண்டியதில் ரொம்ப குறையுது, எனக்கு 2 ரூபா தான் வருது, இல்லை 5 ரூபா தான் வருது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு வர வேண்டுமோ உங்களுடைய லாபத்தில் அது உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் இந்த பெயர்ச்சியினாலே சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லா குருவினுடைய பார்வையினாலே கிடைக்குது. இதெல்லாம் அந்த குரு பார்வையினால சிம்மராசிக்கு கிடைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம்.
சிம்ம ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சிம்மராசிக்காரங்க வந்து இந்த குரு பெயர்ச்சினால பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். சிவபெருமானை வந்து எப்படி கும்பிடலாம் அப்படின்னா, பிரதோஷ தினத்தில் அவருக்கு வந்து வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது, அவருக்கு அந்த அபிஷேகம் செய்யும்போது பால், தயிர், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் அவருக்கு அபிஷேகம் செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல அமைப்பை கொடுக்கும். இன்னொன்று வந்து இந்த சமயத்தில் என்ன அப்படின்னா, சனி பகவான் கண்ட சனி போயிட்டு இருக்கு சிம்மராசிக்கு. அதனால் ஒரு வாகனத்தில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க.
சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அப்புறம் வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி அமோக பலனை தரும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.